வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். ஒரு படத்தை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பட்டியல் ஒன்று போட்டு வச்சிருக்கோம். அதே போல ஒரு படத்தை பற்றி எத்தனை தடவை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதுக்கு சில படங்கள் பார்த்தாலும் சந்தோஷம், அந்த படத்தை பற்றி பேசினாலும் சந்தோஷம்னு நிறைய படங்கள் உண்டு. அந்த மாதிரியான ஒரு பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற படம் தான் deivamagan. சாந்தி பிலிம்ஸ் அப்படிங்கிற பேனரில், சிவாஜியோடைய மகள் பேர் சாந்தி, சாந்தி பிலிம்ஸ் அப்படிங்கிற பேனரில் பெரியண்ணா அவர்கள் தயாரிப்பில் வந்த படம் தான் deivamagan. ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ட் செய்திருப்பார். நமக்கெல்லாம் தெரியும். 3 சிவாஜி, 3 சிவாஜிக்கு 300 வித்தியாசங்களை கொடுத்துருப்பாரு சிவாஜி கணேசங்கிறது தெரியும். அந்த அப்பா பணக்கார மிடுக்கு முகவிகாரம், அந்த சிவாஜி ஒரு மாதிரி, ஆசிரமத்தில் அனாதையாக குரூரமாக கொடூரமாக வளரக்கூடிய, வன்மத்தோடு கோபத்தோடு வளரக்கூடிய கண்ணன் அப்படிங்கிற கேரக்டர் ஒன்று, விடலைத்தனமா குறும்புத்தனமா ஒரு பெண்மைத்தனமான சாயலோடு அப்படி ஜாலியா அப்படி இருக்கிற ஒரு பணக்கார படித்த பையன் என்னென்ன செய்வானோ அந்த மாதிரி இருக்கிற கேரக்டரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவாஜி அப்படின்னு 3 சிவாஜிகள். சங்கருங்கிற ஒரு கோடீஸ்வரருக்கு உண்டான மிடுக்கு, அந்த பண்டரிபாயை கொஞ்சுகிற அந்த கொஞ்சல், அவர்களுக்கும் இடையே இருக்கிற அந்த அந்யோன்யம், தன்னுடைய பையனை பார்த்து தனக்கு ஏற்படுகிற பொறாமை, அதே சமயத்துல தன்னுடைய பையன் தறிகெட்டு தப்பான ரூட்டுக்கு போயிட்டு இருக்கானேங்கிற ஒரு மன சஞ்சலம், இது எல்லாத்துக்கும் மேல அப்படி தனக்கு நேர்ந்த முதல் பையன் பிறந்ததை அவனும் முக விகாரத்தோடு பிறந்ததை நம்ம கொல்ல சொல்லிட்டோமே கொன்னுட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சின்னு இந்த மொத்த உணர்ச்சிகளையும் ஒருத்தன் சினிமாவுல முகத்துல காட்ட முடியும்னா அவன் சிவாஜின்ற ஒருத்தனா தான் இருக்க முடியும், வேற யாரும் கிடையாது. அவருடைய கோட்டு, அவருடைய நடை, இந்த கைகளா அந்த சிவாஜியோட கைகள், இந்த கண்களா அந்த சிவாஜியோட கண்கள், இந்த சிரிப்பு தான் அந்த சிவாஜியோட சிரிப்பான்னு நம்மளால நம்பவே முடியாதுங்க. அப்படி ஒரு இதை கொடுத்துருப்பாரு. அதே போல ஒரு ஃப்ரெண்டு எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா அது deivamagan sivaji மாதிரி மேஜர் சுந்தரராஜன் மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம பழகுன பழக்கத்துக்கு தெரிஞ்சிடும், அப்படி இருப்பாங்க. அதே போலதான் தங்கப்பதக்கத்திலேயே வி.கே. ராமசாமி ஃப்ரெண்டு, அவரை அப்படி காலில் ஒரு எட்டி உதவி விடுற ஸ்டைல் இருக்கு பாருங்க சிவாஜி, பிரமாதமா இருக்கும். அந்த நல்ல பாலிய சிநேகிதர்கள் அப்படிங்கிறதுக்கு. அதே போல எங்கேயுமே இது வரைக்கும் கிடைக்காத ஒரு அன்பு மேஜர் சுந்தரராஜனோட வீட்டுல இருக்கும்போது அந்த ஜெயலலிதா கிட்ட இருந்து கிடைக்கிறது. அந்த அன்பு காதலாயிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம். அந்த கண்ணாடியை பார்த்துட்டு அந்த முகவிகாரம் கொண்ட மகன் சிவாஜி ஒத்தல்லோ அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஏற்படுகிற சிலிர்ப்பு. கோவில்ல பண்டரிபாய, அதாவது அம்மாவை திருட்டுத்தனமா ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்கிற அந்த முகவிகாரம் கொண்ட அனாதை ஆசிரமத்தை வளர்கிற அந்த கண்ணன் சிவாஜி. கிட்டத்தட்ட இதனுடைய வேற ஒரு வெர்ஷனா தான் தளபதி படத்துல அம்மா ஸ்ரீவித்யாவை ரஜினி பார்க்க வருவாரு. ரஜினியோட அம்மாவாக ஸ்ரீவித்யா, ரஜினியினுடைய முதல் படத்துல ரஜினிக்கு ஜோடியாக அபூர்வராகங்கள் படத்துல ஸ்ரீவித்யா. எப்படி பாருங்க, அபூர்வராகங்கள் திரைப்படம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுல ரஜினியோட மனைவியா தான் ஸ்ரீவித்யா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரஜினி படம் வந்து 50 வருஷம் ஆகும். ரஜினிக்கு இந்த நேரத்துல ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். இப்படி பல விஷயங்கள் அந்த படத்துக்குள்ளார இருக்கும். ரஜினியும் சிவாஜி கணேசனும் மேஜர் அவர்களும் சந்திக்கிற சந்திப்பு, ஃபர்ஸ்ட் ஆஸ்பத்திரியில சந்திக்கிறது, அப்புறம் வீட்டுல சந்திக்கிறது, அப்புறம் சிவாஜியும் ஜெயலலிதாவும் பேசிக்கிறது, காதலர்கள் சிவாஜியோட காதலன் சிவாஜியோட பேசிக்கிறது, அப்புறம் அந்த முகவிகாரம் கொண்ட சிவாஜியோட பேசுறது, அப்படி இப்படின்னு படத்துல ஆரூர்தாசனுடைய வசனங்கள் ஒரு பக்கம் கைத்தட்டல்னாக்க, சிவாஜியோட மேனரிசம், ஸ்டைல்னாலே சிவாஜி தாங்க, அப்படி இருக்கும். சரி, இந்த படத்தை பத்தின சுவாரஸ்யம், deivamagan வந்து இதுக்கு முன்னாடியே deivamagan நம்ம தமிழ் சினிமால வந்திருக்குங்க. ஆமாங்க, உல்கா அப்படிங்கிற ஒரு வங்காள கதை தான் இந்த படம் deivamagan. அந்த உல்கா அப்படிங்கிற நாவலை தழுவி எடுக்கப்பட்டதுதான் deivamagan திரைப்படம். அந்த deivamagan திரைப்படம் வருவதற்கு முன்னாடியே தமிழ்ல ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அந்த படம் வந்து தாயின் கருணை அப்படின்னு படத்தோட பேரு. நான் இதை பத்தி முன்னாடியே நான் ஒரு கட்டுரையில எழுதியிருக்கேன். 1965வது வருஷத்துல தாயின் கருணை அப்படின்னு ஒரு படம் வந்துச்சுங்க. இது நிறைய பேருக்கு வந்திருக்குமானே தெரியாதுங்க. ஏன்னா கருண கொடூரமான ஒரு படம் அது. முத்தையா அப்படின்னு ஒருத்தர் பல படங்கள்ல எம்ஜிஆர் படங்கள் எல்லாம் நடிப்பாரு, நிறைய படங்கள்ல நடிப்பாரு. முத்தையான்னு அந்த காலத்து நடிகர் ஒருத்தர். அவர் தான் அப்பா கேரக்டர். அம்மா கேரக்டர் வந்து எம்பி ராஜம்மா. கல்யாண்குமார் இருக்கார்ல, நம்ம நெஞ்சிலோர் ஆலயம் கல்யாண்குமார், அவர் தான் படத்துக்கு ஹீரோ. முத்துராமனும் இருப்பார். லீலாவதி, நாகேஷ், நடிகவேலி எம் ஆர் ராதானு அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த முத்தையாவுக்கு பிறக்கிற ஒரு மூத்த குழந்தை, அந்த மூத்த குழந்தை முகத்துல விகாரத்தோட எப்படி deivamagan sivaji அது மாதிரி பிறந்துடும். அதனால டாக்டர்கிட்ட கொல்ல சொல்லுவாரு, எப்படி தெய்வமகன்ல இருக்கும். ஆனா டாக்டரு கொல்ல மாட்டார். எப்படி மேஜர் சுந்தரராஜன் டாக்டர் கொல்லாம இருக்காரோ அவர் கொல்ல மாட்டார். இதை அடுத்து அதுக்கப்புறம் கல்யாண்குமார் அவரோட தம்பி முத்துராம திக்கி திணறி படாத பாடுபட்டு நம்மையும் படுத்தி எடுத்து அப்படின்னு கதை செதஞ்சு போய் செதறு தேங்காயாகி உருண்டு அதல பாதாளத்துக்கெல்லாம் போய் கடைசியில அந்த முக விகாரம் கொண்ட அந்த கல்யாண்குமார் வந்து ஆபரேஷன் செய்து முகம் வசீகரமா முகம் வசீகரமா கல்யாண்குமாருக்கு ஆப்ரேஷன் மூலமா மாறிடும், பொலிவாயிரும், ஒரு வழியா அந்த குடும்பமெல்லாம் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு சுபத்தை போட்டு தாயின் கருணையே இல்லாம கொன்னு எடுத்திருப்பாங்க அந்த படத்துல. மா ரா அப்படிங்கிற ஒரு அற்புதமான எழுத்தாளர் வசனத்துல எல்லா நடிப்பெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனா கதையே அந்த பேஸ்மெண்ட்டே வந்து கோட்டை விட்டுருச்சு, ஸ்கிரிப்டில் கோட்டை விட்டுருச்சு. படு சொதப்பும் சொதப்பியிருப்பாங்க இந்த படத்தை. நானும் தேடி பார்த்தேங்க, படம் பார்த்தேன் நான். அந்த படத்தை வந்து கண்டுபிடிச்சு பார்த்தேன். கொஞ்சம் பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான், கொஞ்சம் சரியாகவே தெரியல. ஆனால் படு தோல்வியை சந்தித்த 1965ஆம் ஆண்டு வந்து படு தோல்வியை சந்தித்த அந்த உல்கா அப்படிங்கிற வங்காள நாவலை வைத்து எடுக்கப்பட்ட அந்த தாயின் கருணை திரைப்படம் படுதோல்வி. அடுத்தாப்புல 1969ல Shanthi films, AC Tirulokchandar, Sivaji Ganesan, major Sundararajan, Pandaribai, Nagesh, Nambiar அப்படிங்கிறவங்களா வச்சு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த படத்துல மொத்தமே கதாபாத்திரம்னே பார்த்தீங்கன்னாக்க deivamagan திரைப்படத்துல சிவாஜி, பண்டரிபாய், சிவாஜி, ஜெயலலிதா, அப்புறம் இன்னொரு சிவாஜி, மேஜர் சுந்தரராஜன், அப்புறம் நம்பியார், அப்புறம் நாகேஷ். கிட்டத்தட்ட படத்தை பாருங்க, 8லேருந்து 10 கதாபாத்திரம் இருந்தாங்க இந்த deivamagan படத்துல. சரி, சிவாஜி வந்து 3 சிவாஜிக்கு பதிலா ஒரே ஒரு சிவாஜின்னு வச்சுக்குவோமா அப்படின்னாக்க சிவாஜி, ஜெயலலிதா, பண்டரிபாய், மேஜர் சுந்தரராஜன், நாகேஷ், நம்பியார், நாகையா, அவ்வளவுதாங்க. ஆனா அந்த உல்கா நாவலை விட மிகச்சிறப்பான முறையில இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஆனா 1965ல தெய்வ மகனுக்கு முன்னாடியே deivamagan கதையை தாயின் கருணைன்னு படம் எடுத்தாங்க. ஆனா தாய் சரியில்லை, படம் தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆனா deivamagan உண்மையிலேயே deivamagan தான் அப்படின்னு நிரூபிச்சாங்க. இதுல இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னாக்க, 1969ல deivamagan வந்துச்சா, 1975வது வருடத்துல இந்த கதையை ஹிந்தியில படமா எடுக்கிறாங்க. அப்படி ஹிந்தியில படமா எடுக்கும்போது இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த முக விகாரம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வையற்றவரா மாத்தி நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்வையற்றவராக அப்படியே மாற்றி இந்த படத்தை எடுத்தாங்க. ஆனா இந்த படத்தை பார்ப்பதற்கு யாருமே வரவில்லை ஹிந்தி படத்தில். ஆனால் deivamagan எப்போதுமே தனித்துவமான மகன், கலைத்தாயின் தவப்புதல்வன், கலைத்தாயின் deivamagan. வணக்கம்.